வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் பொதுவாக பயன்படுத்தப்பட்டுருப்போம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இது எல்லாமே முக்கியமான பொருளாக தான் இருக்குது. அதில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது தான் பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து மூங் பீன்ஸு அல்லது கிரீன் கிராம் அப்படின்னு பல்வேறு பெயர்களில் அழைப்பாங்க. புரோட்டீன், ஃபைபர் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய பருப்பு வகைகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது தான் பச்சை பயிறு. சுவையான ஸ்நாக்ஸில் ஆரம்பித்து சத்தான உணவுகள் வரைக்குமே சாலட்டுகள் என பல உணவுகள் தயாரிப்பதில் பச்சை பயிறு முக்கிய பங்கு வகிக்குது. நாட்டினுடைய பல இடங்களில் மழைக்காலம் முடிந்து விரைவில் குளிர்காலம் துவங்க இருக்குது. ஸோ உங்களுடைய குளிர்கால டயட்டில் வந்து பார்த்தோம்னா சத்தான உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கணும்னா பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய நார்சத்து மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது தவிர பச்சை பயிரில் கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக இருக்குது. இதன் காரணமாக தான் பச்சை பயிர் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாகவே இருக்குது. இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்திடும், ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றிடும். இதனால் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதால ரத்த இதய துடிப்பும் வந்து சீரான அளவில் இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு, இதய துடிப்பு சீராக இருக்கிறதுக்கு, ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு, அந்த பிபி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு, கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்முடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை பச்சை பயிரை சேர்த்துக்கலாம், டயட் மாதிரி சேர்த்துக்கலாம். பச்சை பயிரில் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகம் இருக்குது. இது இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் தான். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் என்ன பண்ணும் அப்படின்னா மசில் மாசை உருவாக்குறதுக்கும் அந்த மசில் மாசை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்மளை உணவுகளே எடுத்து முடிச்ச ஒரு ஃபீலை வந்து கொடுக்கறதால அதிகமான கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், நொறுக்கு தீனிகள், இந்த கிரேவி போன்ற உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கொண்டு உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்க மாட்டோம். அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுவோம். ஸோ பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களான இந்த புரோட்டீன் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் போது பசி கண்ட்ரோல் ஆகிட்டு, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார் சத்தெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிக கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறதால தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைந்து நமக்கு ஆற்றலாக மாற்றப்படும். உடல் எடை இந்த விதத்தில் தான் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைஞ்சிரும். ஸோ நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா பட்னியெல்லாம் நம்ம கிடக்க முடியாது. அது நிறைய கடுமையான பக்க விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தலாம். அதனால் பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியுன்றதுக்காக நீங்கள் இந்த குறைந்த கலோரி இருக்கக்கூடிய ஆனால் ஊட்டச்சத்து கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பச்சை பயிர் எடுத்துக்கொண்டு உடல் எடையை குறைக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகள் எல்லாமே விரைவான முறையில் பச்சை பயிர் உங்களுடைய உடல் எடையை குறைக்கும்.
செரிமானம் மேம்படுவதற்கு நம்ம பச்சை பயிறு எடுத்துக்கலாம். சிறந்த செரிமானத்திற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து அவசியம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஃபைபர் வந்து குறைவாக இருக்கக்கூடிய, நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு தான் கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனை, மலச்சிக்கல்லாம் ஏற்படும். ஸோ பச்சை பயிரில் வந்து இந்த செரிமான சிக்கலை வந்து நமக்கு தீர்க்கிறதுக்காக, மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுக்காக ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குது. அதே போல் செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்குமே பச்சை பயிறு சிறந்தது தான். ப்ரீ பயோட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்கிறதால குடலில் நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி சீராக குடலை இயங்க வச்சு கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் ஹெல்ப் பண்ணுது. இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை பயிறு வந்து உங்களுடைய உணவுகளோடு நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுடைய செரிமானத்திற்கும் துணை புரியும். அதாவது உணவுகள் வந்து எளிதில் செரிமானம் ஆகிறதுக்கான வழிகளை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சதுக்கு பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்கள் வந்து வெளியேற்றிடும். ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவு செரிமானமாகி ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக கழிவுகள் வெளியேற்றப்படுவதால் எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ, அந்த மலச்சிக்கல் பிரச்சனையோ எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. செரிமான மண்டலம் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வலுவாகவே இருக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துகிறதுக்கு பச்சை பயிறு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பச்சை பயிறு வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னென்னா இதில் கார்போஹைட்ரேட் அளவு வந்து குறைவாக இருக்கும். ஏன்னா இப்போ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கார்போஹைட்ரேட் வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத மருத்துவர்கள் பரிந்துரைப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கார்போஹைட்ரேட் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வேகமாக இன்க்ரீஸ் பண்ணிடும். ஸோ கார்போஹைட்ரேட் இல்லாத குறைந்த கிளைசமிக் குறியீட்டு தான் எடுத்துக்கொள்ளணும். அந்த வகையில் நார்சத்து மற்றும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் பச்சை பயிரில் இருக்குது. எனவே நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பச்சை பயிறு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய நார்சத்து ரத்த ஓட்டத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவை கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து உங்களுக்கு இது பண்ணுமே தவிர அதிகப்படியாக உங்களுக்கு ஒரே ஒரேடியாக உயர்த்திராது. ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, கரெக்டான லெவலில் வந்து பிளட்டில் சுகரோட அளவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அந்த ப்ராப்ளத்தில் சுகர் ப்ராப்ளத்தில் நீங்கள் விடுபடுவதற்கெல்லாம் நீங்கள் பச்சை பயிறு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வழக்கமாக இப்போ இருந்தே நீங்கள் தினந்தோறும் பச்சை பயிறு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க, ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கலாம். இல்லைன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது சாப்பிட்றதுக்கு தவறிடாதீங்க. நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று எந்த நோயுமே இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கெல்லாம் பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இப்போ ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு தேவையாக இருக்கக்கூடிய முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்கு மற்றும் இரும்பு சத்தெல்லாம் பச்சை பயிரில் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஜிங்க் சத்து தொற்று நோய் எதிர்த்து போராடக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்களை உருவாக்க உதவிகரமாக இருக்கும். அதே போல் இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய இரும்பு சத்து என்ன பண்ணணும்னா ரத்த சிகப்பணுக்களை நமக்கு கரெக்டான லெவலில் வைக்கிறதால இந்த அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை இதெல்லாமே நம்ம இல்லாமல் நலமோடு இருக்கலாம். ஸோ ஜிங்க் சத்து இம்யூன் பவர் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரத்த வெள்ளை அணுக்களை இன்க்ரீஸ் பண்ணுறதால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கரெக்டான லெவலில் கிடைக்க ஆரம்பிக்கும். இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தும் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம பெறும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்மளால் வராமல் தடுக்க முடியும். ஸோ எந்த நோயுமே இல்லாமல் நம்ம அட்டாக் ஆகாமல் பன்மே பல்வேறு அதாவது பார்த்திங்கன்னா பன்மடங்கு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை பலப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே ஸ்ட்ராங்காக வைக்கிறதால எந்த நோயும் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிறு ஹெல்ப் பண்ணும். சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். நமது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் சத்து தான் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இந்த புரோட்டீன் என்ன பண்ணும் அப்படின்னா சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குவதற்கும் அந்த உருவாக்கின முடி செல்களை அதோடைய சேதத்திலிருந்து சரி செய்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் இதில் இருக்கக்கூடிய பயோட்டின் வந்து ஒரு நல்ல மூலமாக இருக்குது. இது வந்து முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கியமான விட்டமின் ஆகவும் இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து சருமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும். கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும் போது ரத்த ஓட்டம் சீரான அளவில் சருமத்தில் பாய ஆரம்பிக்கும் போது ரத்தத்திலையும் கிருமிகள் இல்லை அப்படின்னா உங்களுடைய சருமம் வந்து எப்போதுமே புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக தான் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வயதான தோற்றம், சருமத்தில் வந்து கரைகள் ஏற்படுவது, புரதங்கள் உடைபடுவது, இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மங்கிய சருமம் தென்படுவது, தோல் சுருங்கி போவது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்காது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சருமம் சார்ந்த தொற்றுகளும் உங்களுக்கு ஏற்படாது. கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பொருட்கள் இது மாதிரி எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு பிரகாசமான சருமத்தை வந்து உங்களுக்கு பச்சை பயிறு கொடுக்கும். அதே போல் முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே முடியை வந்து பச்சை பயிறு ஸ்ட்ராங் பண்ணுறதால அதுக்கு போதிய அளவு ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பேன் பொடுகு தொல்லை இல்லாமல் பாதுகாத்துக்கும். தலைமுடி கொட்டுறது இந்த பிரச்சனையில தான் விடுபட வச்சிரும். அதே போல் இளம் நரை, இளம் வயசுலேயே பித்த நரை ஏற்படுவது, இளநரை ஏற்படுவது இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பச்சை பயிறு தான் கொடுக்கும். ஸோ சருமம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கணும்னாலும் பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளலாம். உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு இந்த நன்மைகள் வந்து கிடைக்கும். உள்ளிருந்து சருமம் வந்து நமக்கு அழகாக மாற ஆரம்பிக்கும். முடியும் நமக்கு வேர்க்கால்கள் வரைக்கும் ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுடைய உடல் வந்து அதிகமாக வெப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் பச்சை பயிறு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா கோடை காலங்களில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். உடல் சூடு காரணமாக தோல் சார்ந்த பிரச்சனை ஏற்படும். செரிமானம் கண்டிப்பாக நமக்கு வந்து செரிமான மண்டலம் வந்து வலுவிழந்து போகும். அதே போல் நீ நமக்கு ஏன் செரிமானம் வலுவிழந்து போகும்னா நீர் சத்து போதிய அளவுக்கு நமக்கு செரிமான மண்டலத்துக்கு கிடைக்காம வெப்ப பதத்தெல்லாம் நமக்கு அந்த நீர் சத்துலாம் உறிஞ்சப்பட்டு விடும். நம்ம நிறைய கடுமையான நீரிழப்பை சந்திப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் இயற்கையாகவே நம்மளுடைய உடலை குளிர்விக்கிறதுக்கு பச்சை பயிரோட நம்ம என்ன பண்ணோம்னா மணத்தக்காளி கீரையை சேர்த்து சாப்பிடணும். ஸோ பச்சை பயிரோட மணத்தக்காளி கீரையை சேர்த்து சாப்பிடும்போது அதிகப்படியான அந்த உடல் சூடு குறைக்கப்பட்டு உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளும் தடுக்கப்பட்டு நம்ம நலமோடு இருக்கலாம். எனவே தொடர்ந்து நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.